அநீதி இழைக்கப்பட்டவன் வெறும் முஸ்லீமாகத்தான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. அல்லாவை ஏற்றுக்கொண்டு ஐங்காலம் தொழுதவனுக்கு மட்டும்தான் அந்த அநீதம், அவன் கூடக்கூடிய அந்த பதுவா சாபம் பலிக்கும், மற்றவர்களுக்கு பலிக்காது அப்படின்றதல்ல. அநீதத்தை பொறுத்தவரை ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் விளைவிக்க கூடாது என்பதுதான் இஸ்லாத்துடைய சித்தாந்தம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், இத்தகில்லாஹ ஃபி தாவத்தில் மத்லூம், அநீதி செய்யப்பட்டவர்களின் பிரார்த்தனை விஷயத்திலே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துவா கபூலியத் பெறுகிறது. அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துவாவை அல்லாஹ் மறுபரிசீலனை என்று ஏற்றுக்கொள்கிறான். அநீதி இழைக்கப்பட்டவன் வெறும் முஸ்லீமாகத்தான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு ஐங்காலம் தொழுதவனுக்கு மட்டும்தான் அந்த அநீதம், அவன் கூடக்கூடிய அந்த பதுவா சாபம் பலிக்கும், மற்றவர்களுக்கு பலிக்காது அப்படின்றதல்ல. அநீதத்தை பொறுத்தவரை ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் விளைவிக்க கூடாது என்பதுதான் இஸ்லாத்துடைய சித்தாந்தம். அந்த ஒரு அடிப்படையில் மாற்று மதத்தவராக இருக்கிறார், கண்ணனையோ கிருஷ்ணனையோ வணங்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவை வணங்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, புத்தரை வணங்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, அல்லது தீயை வணங்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர் இறைவா என்று பெரும் குரல் எடுத்து கண்ணீரோடு வானத்தை நோக்கி தன்னுடைய இயலாமையை, தனக்கு இழைக்கப்பட்ட கொடுமையை, அநீதத்தை முறையிடும் போது அது நேரடியாக அல்லாவைத்தான் சேருகிறது. அவன் தெய்வமே என்று கற்சிலையை கூப்பிட்டாலும் படைத்தவன் என்ன என்று கேட்கிறான். அவனுடைய அந்த சாபத்திற்கு உடனடியாக வஞ்சம் தீர்க்கிறான். எனவே யாருக்கும் பொருளாதார விஷயத்திலோ அல்லது வார்த்தையாடல் விஷயத்திலோ, வார்த்தையை பேசுகின்ற விஷயத்திலோ அல்லது செயல்முறையிலோ யாருக்கும் எந்த அநீதத்தையும் செய்துவிடக்கூடாது. அப்படி அநீதம் செய்திருந்தால் அவர்களிடத்தில் சென்று மன்னிப்பு கேட்க ஒரு துளி கூட தாமதிக்கக்கூடாது. அவர்களிடத்தில் சென்று மன்னிப்பு கேட்க ஒரு துளி கூட தாமதிக்கக்கூடாது. என்னை மன்னிச்சிருங்க, ஏதோ நடந்தது நடந்து போச்சு, தெரியாமல் சொல்லிட்டேன், தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர்களிடத்தில் நீங்கள் மன்னிப்பு கேட்டு அவர்கள் மன்னிக்காத வரை படைத்தவன் மன்னிக்க மாட்டார். எந்த காலத்திலும் அப்படி செய்யக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அநீதி இழைக்கப்பட்டவர்களின் விஷயத்தில் காட்டிய முன்னுரிமை இருக்குது பாருங்க. ஒரு முறை ஒரு யுத்த காலத்திலே ஒரு பெண் பிரேதம் ஒன்று கவிழ்ந்து கிடக்கிறது. அந்த பெண் பிரேதத்தை, அந்த பெண் ஜனாசாவை திருப்பி போட்டு பார்க்குறாங்க. அந்த பெண் வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்த பெண் அல்ல, யூத பெண். சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், போர்க்களத்தில் பெண்களை கொல்லக்கூடாதுன்னு சொல்லி இருக்கும்போது இந்த பெண்ணை யார் இப்படி கொன்று அவருக்கு அநீதம் இழைத்தது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. விடலையே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடைசி வரைக்கும் புலன் விசாரணை செய்து, தீவிர விசாரணை செய்து, கடைசியில் முஸ்லிம்களால் அந்த பெண் கொல்லப்படவில்லை, அவருடைய கூட்டத்தை சார்ந்த ஒருவன் கொன்றிருக்கிறான் என்று விடிவு வந்த பிறகுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விஷயத்தை விட்டாங்க. அது வரைக்கும் விடலை. அதனால் சகோதரர்களே, வாழக்கூடிய காலகட்டத்தில் என் கையோ என் நாவோ அல்லது என் செயலோ எந்த வகையிலும் பிறரை காயப்படுத்தக்கூடாது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக.